வணக்கம், Radhakrishnan Farmsக்கு உங்களை நான் வருக வருக வருகன்னு வரவேற்கிறேன். 15/5/2025 வியாழக்கிழமை அன்னைக்கு இது ரெண்டு மாடு விற்பனை வரணுங்க. அந்த ரெண்டு மாடு நம்ம போட்ட பழைய மாடுக்குதே. இதில் ஒரு சின்ன தகவல் எப்படின்னா, நிறையா பேர் நீங்கள் எதிர்பார்க்குறது என்ன எதிர்பார்ப்பீங்கன்னா, இந்த பெரிய மாடுகள் வீடியோ போட்டானே என்னாச்சு அப்படின்னு உங்களுக்கு எல்லாத்துக்கும் கேள்வி இருக்கிறது தெரியுது. அது வந்து அப்படி நான் அதை வாங்கியிருந்தேன்னா நாளைக்கு பார்த்தீங்கன்னா ஒரு 12 மணி 1 மணியாட்டம் வீடியோ வரும். மத்தியான டயத்துலேயே போட்டுருவேன். எப்படி என்னங்கிறத நடப்பில் பார்க்கலாம். இன்னும் அது ரெடி ஆகலை. ஏன்னா செனைக்கு வாங்கி செனை செக் பண்ணணும். செனை இது இருக்கிற மாடுகளை செனை செக் பண்ணி செனை இருக்குதா இல்லையான்னு கேட்டு கொண்டாட வேணும், விலை முடிவு வேணும், நிறைய இருக்குதுங்க. அதனால் நாளைக்கு மத்தியானம் அந்த மாடு வாங்குன்னா வீடியோ வரும், தெளிவாக சொல்லிடுறேன். இது நம்ம முத போட்ட மாடுதே. இதெல்லாம் 23,000 போட்டிருந்தேன். இன்றைக்கி மடிச்சிட்டு பாருங்க, காலையில் நேரமே கறந்தது. பால் 3 3 தாராளமாக வரும். பக்குவம் பண்ணால் நல்ல கறவை வரும். 23,000க்கு தான் போட்டிருந்தேன். இந்த மாடு வந்து பார்த்திங்கன்னா ஒரு கணக்கு, மாடு வந்து காலை தூக்கி வாழை தூக்கி குதிச்சாவே செனை நின்றுருக்கும்னு ஒரு பொருள். அதை ஒரு வீடியோவே தெளிவாக போடுற பாருங்கள். அப்படி நல்லா குதிக்குது. இது கறவை குதிக்காதுங்க, சும்மா இருக்கல ஒரு குஷி. அது அந்த ஆள் வந்து உறுதியாக சொல்லியிருக்கா. அப்படி ஆனால் என்னென்னு ஒரு மாதம் 1.5 மாதம் இருக்கும் அப்படின்னு. அது எப்படியும் உறுதி இல்லை. ஆனால் பல்லு சேத மாதிரி சிறுவல் மாடு, ஒரு 4 ஈத்து அந்த மாதிரி இருக்குது. கறக்கிறதுக்கோ கறவுறதுக்கு சூப்பராக இருக்குது. கறக்கிறதுக்கோ குணம் நயம் எல்லாம் ஃபஸ்ட் கிளாஸ்டான மாடு கொண்டு வாங்க. 23,000 தான் ஃபஸ்ட் மாடு. சனையெல்லாம் உறுதி இல்லை. நாளைக்கு அந்த பெரிய மாடு வந்துச்சுன்னா பார்த்தீங்கன்னா 1 மணிலேருந்து ஒரு 3 மணிக்குள்ளே வீடியோ வந்துச்சுன்னா போடுவேன். இல்லைன்னா அப்புறம் நடப்பில் வேறு மாடு வந்துச்சுனாலும் போடுறேன், அதே வந்துச்சுனாலும் போடுறேன். பாருங்கள், ஃபஸ்ட்டு மாடு இது கொண்டு வாங்க. இன்னத்த நிலவரத்துக்கு நைட்டு நேரமாச்சுனாலும் வாட்ஸ்அப்பில் ஓடுங்க, ஃபோன் பண்ணுங்க. ஒரு 10 8 9 மணி வரைக்கும் எடுப்பேன், 10 மணி வரைக்கும் கூட எடுக்கிறேன். ஃபஸ்ட்டு மாடு இது. செகண்ட் மாடு பார்த்தீங்கன்னா இது குறைஞ்சது ஒரு 100 பேர் கேட்டிருப்பீங்க. இந்த கண்ணு மாடு, இந்த முத்த கண்ணு மாடு, காலங்கண்ணோடு போட்டது. பல்லு மாடு ரெண்டாம் நீத்து மாடு. ஒருத்தர் அட்வான்ஸ் போட்டிருந்தார். அட்வான்ஸுங்கன்னா மடி செட்டு பார்த்துக்குங்க, கறவை எல்லாம் அப்படியே கம்பியாட்டம் சூப்பராக இருக்குது. நீங்கள் மாடு வந்து அளவான மாடு. இது அன்னைக்கும் வீடியோவில் நான் சொல்லியிருப்பேன். மாடு வந்து அதுக்காக ரொம்ப மணப்பாறை குட்டையாட்டமெல்லாம் கிடையாதுங்க. ஒரு மாதிரியான மாடு, நல்லா மேப்பு தண்ணி எல்லாம் சூப்பராக இருக்குது. கண்ணை காலங்கன்று கண்ணை விட்டுட்டு கண்ணை கொஞ்சம் தள்ளி கட்டித்தே கறக்கிறேன் நான். அது கண்ணு இல்லாமல் பழக்கம் நான். ஆறு வாங்கி போனாலும் நீங்கள் அதை பார்த்துக்குங்க. காலங்கன்று இல்லைன்னா அது ஒரு காசுக்கு வேணாலும் விற்றுக்கலாம். ரெண்டாம் இது கிடையாது. கறவைக்கு நிற்கிறதா அதெல்லாம் எந்த தப்பும் இல்லை. கண்ணு இருக்கனால பிரச்சனை இல்லை. கண்ணை விட்டு தள்ளி கட்டிக்கலாம். கண்ணை கம்பியாட்டம் இருக்குது. பால் சுரப்பு. இது 29,000 நான் போட்டிருந்தேன். பால் நீங்கள் சூறா 4.5 4.5 கறந்துக்கலாம். 4.5 நாளுக்குமே நான் சொல்லித்தர்றேன். மேப்பு தண்ணி எல்லாம் சூப்பராக இருக்குது. அட்வான்ஸ் போட்டவர் பிடிக்கல. இது நிறைய நீங்கள் கூப்பிட்டு இருந்திருப்பீங்க. அவங்களுக்கெல்லாம் நான் கொடுத்தாச்சு கொடுத்தாச்சுன்னு சொல்லியிருப்பேன். அட்வான்ஸ் காசுன்னு அட்வான்ஸ் போடுறது திருப்பி தரமாட்டேன். அது எப்படின்னா அட்வான்ஸுங்கிறது அதுக்கு தான். இப்போ நம்ம சௌகரியத்துக்கு போட்டுட்டு போட்டு நம்ம வேண்டாம்னு சொன்னோம்னா அது ஆகாது. அதுக்காக நீங்கள் 10,000 ரூபா போட்டிருந்தாலும் 10,000 ரூபாய் வச்சுக்க மாட்டேங்க. மாட்டுக்கு 1,000 ரூபா அட்வான்ஸ்.
நீங்கள் மாடு பிடிக்கலன்னா அந்த 1000 ஆயிரத்தை விட வேண்டியது. அதை தவிர வேறு வழி இல்லை. அப்படி பண்ணால் தான் வியாபாரம் நம்ம பண்ண முடியும். இப்போ நானே ஒரு பக்கம் மாடு வாங்கினாலும் அந்த கதை தான். அதனால் கொண்டு போய் கறங்க. மாடு அளவு மாடு 100 தடக்கா சொல்கிறேன். ஏன்னா இப்போ எல்லாமே இது ஒரு பாலிசி எடுத்துட்டாங்க. செல்லில் பார்க்கையில் பெருசாக இருந்துச்சு, நேரில் பார்க்கையில் இதெல்லாம் ஒரு கதையாகவே வந்துருச்சு. அது எல்லாமே அப்படித்தான். இப்போ இந்த பச்சையை வடக்குமுன்னா பாருங்கள், கேமராவில் எப்படி தெரியுதுன்னு. இதே நேரில் வந்து பாருங்கள், உங்களுக்கு அது பிடிக்காது. இருக்கிறத கவர்ச்சியாக காட்டுறத வந்து கேமரா எல்லாமே உங்கள் செல்லுலேயே அப்படித்தான். நம்ம தோட்டத்தையவே வீடியோ எடுத்து நம்ம போட்டோவை எடுத்து பாருங்க, நல்லா இருக்குது. அப்படியே இந்த மாடு அளவு மாடு கொண்டு கறங்க, பேர் சொல்லி கறக்கு, 10 இதுக்கு வச்சு கறக்க மாட்டேது. ரெண்டாயிரத்து கிடையாது. கண்ணை காட்டுறேன். 29,000 விலை போட்டிருந்தேன். அனுசரிச்சு தர கொண்டு போய் கறங்க. இன்னொரு 500 ரூவா கம்மி, 28 கூட கொடுங்க. வாங்க கண்ணையும் காட்டுறேன். மாடு இருக்கிற இடம் திண்டுக்கல் மாவட்டம் பழனி வட்டம் காவலப்பட்டி புதூர். என்னோடய ஃபோன் நம்பர் 90 80 39 45 22. பெரிய மாடு வீடியோ வந்தால் நாளைக்கு 12 மணிலேருந்து 3 மணிக்குள்ளே போடுவேன். வரலைனாலும் வேறு மாடு போடுறேன். தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். நன்றி, வணக்கம். ராதாகிருஷ்ணன் சேனலை தொடர்ந்து ஆதரவு கொடுங்க.